அதான் கருப்பசாமி ஒரு 18 to 19 நாளுக்குள்ள கருப்பசாமி வர வச்சு தரேன். அதுலேயே கருப்பசாமி வெற்றி அடைய வச்சு கருப்பசாமி வேலை வாய்ப்புக்கான ஏற்படுத்தி கருப்பசாமி அமைச்சு கொடுத்தா போதுமா? அமைச்சு தரேன். அப்படிங்கிறது அமைச்சிருந்தாலும் கருப்பசாமி லஞ்சம் அப்படின்னு பார்த்தா நம்ம வந்து சிறிது பொருளாதாரம் செலவழிக்கலாம். லஞ்சம் லஞ்சம் நமக்கு இல்லையாப்பா, கருப்பசாமி லஞ்சம் கேட்க மாட்டார். கொடுக்குதா இல்லையா? தான் malikaiparai கருப்பசாமி கலந்துரும். யாருக்கும் கொடுக்குதல் அதுன்னு பார்த்தா 1 ரூபா 2 ரூபாய்க்குள்ள அதையும் கேட்பேன். அதையும் கொடுத்து கருப்பசாமி தட்டு தரங்களாம அதுக்கான பொருளாதாரம் செல்வம் கையில் வர வச்சு கொடுக்குறேன். வர வச்சு கருப்பசாமி ஒன்று கருப்பசாமி அதை பரிசு கருப்பசாமி பாஸ் பண்ணி வச்சு கொடுத்தாங்கப்பா. பாஸ் பண்ணி வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கருப்பசாமி தடை இல்லாமல் கருப்பசாமி அமைச்சு தரத்துலையும் எந்த ஒரு தட்டு தடை இல்லாமல் குழப்பங்களும் நீக்கி கருப்பசாமி கணவன் மனைவி அப்படி எந்த ஒரு தடை இல்லாமல் கருப்பசாமி விட்டு ஒருவரோட வாழ வச்சு கருப்பசாமி கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனை போய் பார்த்தோம்ப்பா. கட்டுமனை சிறிது தூரம் போய் பார்த்ததாலும் அப்படி வந்து நாம் வந்து உடல்நிலை பிரச்சனை, உடல்நிலை பாதிப்படைஞ்சு அப்படி உட்கார்ந்துக்கிறோம். கருப்பசாமி நாம் வந்து கல் பிரச்சனை மருத்துவ ரீதியான்னு சொல்லியிருக்கிறாங்களா? அதை கருப்பசாமி தட்டு தடங்களாம கருப்பசாமி கரைச்சி விட்டுறேன். கரைச்சி விட்டு கருப்பசாமி குடும்பம் எப்படி உடல்நிலை சரி செஞ்சு கருப்பசாமி வேலை வாய்ப்புக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கருப்பசாமி அமைச்சு கொடுத்தா போதுமா? அமைச்சு தரேன். அமைச்சு கருப்பசாமி உருவாக்கி
கை போகிற மாதிரி இருக்குப்பா. கொஞ்சம் முன்னாடி வர சொல்லு. பிடிப்பா.
கருப்பசாமி நாம் வந்து ஒரு 3 இல்லை 4 அப்படி கற்கள் கருப்பசாமி உள்ளது. அது வந்து கருப்பசாமி அதை ஒரு 12 மணி நேரத்துக்குள்ள கருப்பசாமி சரி செஞ்சு கரைச்சி விட்டுறேன். கரைச்சி விட்டு கருப்பசாமி உடல்நிலை சரி செஞ்சு கருப்பசாமி வேலை வாய்ப்புக்கான வழி வந்து கருப்பசாமி அமைச்சு கொடுத்தா போதுமா? அமைச்சு தரேன். அமைச்சு கருப்பசாமி என்னது தட்டு தரங்களாம் கருப்பசாமி செயல்பட்டு உருவாக்கி 12 மணி நேரத்துக்குள்ளார கருப்பசாமி 1 2 3வது டைம் நம்மளுடைய யூரின் பாஸ் பண்ணும்போது கருப்பசாமி கற்கள் வெளியே வந்து விழுந்தோம். சென்றோம் என்றோம். கருப்பசாமி தான் வழக்கடி 4 முடிஞ்சு 5 முடிவு கட்டங்கள் ஏற்பட்டு போயிருக்கணும். அப்படியே முடிஞ்சிருந்தாலும் கருப்பசாமி அவர் வந்து தட்டு தடை இல்லாம கருப்பசாமி நமக்கு வந்து 48 நாளுக்குள்ள கருப்பசாமி கருத்தரிப்பு உருவாக்கி செயல்படுத்தி அமைச்சு கொடுக்கணும்ப்பா. 48 எப்படின்னு பார்த்தா இந்த மாதம் தவணைக்குள்ளிருந்து கருப்பசாமி தடை இல்லாம இன்றிலிருந்து கருத்தரிப்பு உருவாக்கப்படும்.
கால் தொட்டு
எப்படி இன்று 3 நாட்களுக்குள்ளார கணவன் மனைவி இயற்கை அப்படின்னு எழுதிக்கணும். எப்படி 3 நாட்களுக்குள்ள கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து, அதில் ஒன்று சேர்ந்து இன்றிலிருந்து கருத்தரிப்பு உருவாக்கி செயல்படுத்துறோம். இது செயல்படுத்தி 1,42,424 குழந்தை அப்படின்னு பார்த்தா கருப்பசாமி இங்க உட்காந்து 3,24,000 வாக்கு சொல்லியிருக்கிறேன்ப்பா கருப்பசாமி என்று முடிவு செயல்பட்டு அம்சம் முடிவு போல் கருப்பசாமி கட்டுமனை போய் பார்த்திருந்தாலும் கருப்பசாமி வாக்கு கொடுத்த உடனே போய் அப்படின்னு கட்டுமனை சென்றடைஞ்சு வரதுக்குள்ளார கருப்பசாமி நம்ம வேலை இல்லாம இருந்தோம், ஆட்களும் நமக்கு வர இயலாம இருந்தாலும் இப்ப வந்து ஆட்களும் வந்தாச்சு, வேலையும் கிடைச்சிச்சு.
ஆமாம் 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 சார்.
கிடைச்சிச்சா? சொன்ன மாதிரி கருப்பசாமி பொருளாதார கை வந்துச்சா, வேலையும் வந்துச்சு, ஆளும் தேடி வந்தாச்சு.
ஆமாம் சரி அப்படி திரும்பி கால்.
அதான் malikaiparai கருப்பசாமி போய் கலந்துருவோம். அதே போல சித்திரை 1க்கு மேல என்னுடைய அப்படி முதல் காசை வச்சு அதை ஒரு காணிக்கை செயல்படுத்தி அதுல இருந்து கருப்பசாமி ஒரு 15 லட்ச ரூபாய் கான்ட்ராக்ட் வாங்கி தரேன்ப்பா.
ஆ சரி சரி.
எப்படி 15 லட்ச ரூபாய் கான்ட்ராக்ட், அது வந்து பகுதி பகுதி கருப்பசாமி லாபத்தை ஏற்படுத்தி தரேன். எப்படி 15 லட்ச ரூபாயில பகுதி பகுதி லாபத்தை ஏற்படுத்தி தரேன். ஏற்படுத்தி கருப்பசாமி உன்னுடைய மனைவி உடல்நிலையை சரி செஞ்சு தரேன். சரி செஞ்சு நாம வந்து வளர்ப்பு குழந்தை அப்படின்பது மாங்கல்யம் அப்படி ஒண்ணு அமைச்சு கேட்டுருக்கணும். அதே கருப்பசாமி தடையில்லாம சம்மதிக்க வச்சு தரேன். சம்மதிக்க வச்சு அப்படி வந்து போட்டு அப்படின்றத ஆடி ஆவணிக்குள்ள கருப்பசாமி அதே மாங்கல்யத்தை ஏற்படுத்தி செயல்படுத்தி தரேன். ஏற்படுத்தி கேட்டு அமைச்சு கொடுத்தா போதுமா? அமைச்சு தரேன். அமைச்சு என்னுடைய புளிக்காட்சி வச்சு 15 லட்ச ரூபாய் கான்ட்ராக்ட் உன்னை தேடி வரும் கட்டுமனையில அப்படின்னு மூன்றாவது கான்ட்ராக்ட் ஆளா வந்து கையில பொருளாதாரம் அட்வான்ஸ் கருப்பசாமி 1,01,000 வாங்கிக்கோ.
அதுதான்.